ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெங்காளம் பானம் யதுகுல காம்போதி ராகம் ரூபக தாளம்.
வெங்காளம் பானம் கண்பார் மென்பாதம் சொல் உயிர் மாலை. வெங்காளம் பானம் கண்பார் மென்பாதம் சொல் உயிர் மாலை. வெஞ்சேசுந்தான் என்றே கொண்டார் மென்தோள் ஒன்ற பொருள் தேடி. வெஞ்சேசுந்தான் என்றே கொண்டார் மென்தோள் ஒன்ற பொருள் தேடி. வங்காளம் சோழம் சீனம் போய் வந்தே துன்ப படலாமோ. வங்காளம் சோழம் சீனம் போய் வந்தே துன்ப படலாமோ. மைந்தாரும் தோள் மைந்தா வந்தே இந்த பொழுதாழ்வாய். மைந்தாரும் தோள் மைந்தா வந்தே இந்த பொழுதாழ்வாய். பொங்கார் வைந்தே உண்டே வந்தார் குன்றா கொங்கைக்கு இனியோனே. பொங்கார் வைந்தே உண்டே வந்தார் குன்றார் கொங்கைக்கு இனியோனே. குன்றோடும் சூழ் அம்பேரும் சூழும் போல் மங்க பொருகோவா. குன்றோடும் சூழ் அம்பேரும் சூழும் போல் மங்க பொருகோவா. கங்காளம் சேர் பொய்மாரம்பர் கண்ணே உம்பர்க்கு ஒரு நாளா. கங்காளம் சேர் பொய்மாரம்பர் கண்ணே உம்பர்க்கு ஒரு நாளா. கம்போசிந்தார் தென்பால் வந்தாய் கந்தா செந்தில் பெருமாளே. கம்போசிந்தார் தென்பால் வந்தாய் கந்தா செந்தில் பெருமாளே. மைந்தாரும் மைந்தா அந்த வந்தே இந்த பொழுதாழ்வாய். மைந்தாரும் தோள் மைந்தா அந்த வந்தே இந்த பொழுதாழ்வாய். கம்போ சிந்தார் தென்பால் வந்தாய் கந்தா செந்தில் பெருமாளே. கம்போ சிந்தார் தென்பால் வந்தாய் கந்தா செந்தில் பெருமாளே.
வெங்காளம் பானம் என துவங்கும் திருச்செந்தூர் THIRUPUGAZH. வெங்காளம் பாணம் சேல் கண். கொடிய நஞ்சு அம்பு சேல்மீன் இவற்றை நிகர்க்கும் கண். பால் மென்பாகு அம்சொல் குயில். பால் மென்மையான பாகுவெல்லம் போன்ற அழகிய சொற்கள் குயிலை நிகர்க்கும். மாலை மென்கேசம் தான் என்றே கொண்டார். இருளை நிகர்க்கும் மெல்லிய கூந்தல்தான் என்று இவ்வகையாக கொண்டுள்ள பொது மாதர்களின் மென் தோள் ஒன்ற பொருள் தேடி, மெல்லிய தோளை கூடுவதற்காக பொருள் தேட வேண்டி, வங்காளம் சோனம் சீனம் போய் வன்பே துன்பப்படலாமோ. வங்காளம் சோனகம் சீனம் எனப்படும் நாடுகளுக்கு போய் கொடிய துன்பங்கள் படலாமோ. மைந்தாரும் தோள் மைந்தா அந்தா வந்தே இந்த பொழுது ஆழ்வாய். வலிமைமிக்க தோள்களைக் கொண்ட குமரனே அழகனே வந்து இப்பொழுதே ஆண்டருள்வாயாக. கொங்கார் பைந்தேன் உண்டே வண்டார் குன்றாள் கொங்கைக்கு இனியோனே. பூந்தாதுக்களில் உள்ள அல்லது வாசனைமிக்க பசிய தேனை உண்டே வண்டுகள் நிரம்பவும் குன்றத்தாளாகிய வள்ளிமலைக்கு உரியவளாகிய வள்ளியின் கொங்கைக்கு இனியவனே. குன்றோடும் சூழ் அம்பேழும் சூரும் போய் மங்க பொறு கோபா. ஏழு மலைகளும் சூழ்ந்துள்ள கடல் ஏழும் சூரனும் பட்டு அழிய பொருத கோபம் கொண்டவனே. கங்காளம் சேர் மொயம்பார் அன்பார் கன்றே. எலும்பு மாலை பூண்ட தோளினது வன்மை உடையவரது அன்பு நிறைந்த குழந்தையே. உம்பர்க்கு ஒரு நாதா தேவர்தம் ஒப்பற்ற தலைவனே. கம்பு ஊர் சிந்து ஆர் தென்பால் வந்தாய். சங்குகள் தவழும் கடல் தெற்கே இருக்க வந்து அமர்ந்தவனே. கந்தா கந்தசுவாமியே, செந்தில் பெருமாளே, திருச்செந்தூர் பெருமாளே, வலிமைமிக்க தோள்களைக் கொண்ட குமரனே அழகனே, வந்து இப்பொழுதே ஆண்டருள்வாயாக.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.